ஹலோ வியூவர்ஸ், திரையுலகின் மாயப்பரப்பில் இன்று நம்மை கவர்ந்து வருவதுதான் சினிமா. இன்று நான் உங்களுக்கு சினிமா தகவலுடன் பகிர்ந்து கொள்ள மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புதிய சினிமா தகவலை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். விக்னேஷ்சை பார்த்தவுடன் காதலில் விழுந்துட்டேன், நயன்தாரா சொன்ன காதல் கதை. நடிகை நயன்தாரா குறித்த ஆவணப்படம் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக உள்ள நிலையில் அதில் தனது காதல் அனுபவம் குறித்து நயன்தாரா பேசியுள்ளார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்து வருபவர் தான் நயன்தாரா. இவரும் திரைப்பட இயக்குனர் விக்னேஷ் சிவனும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். அது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அவர்களுக்கு தற்போது உயிர் மற்றும் உலக் ஆகிய இரண்டு மகன்கள் உள்ளனர். நயன்தாராவின் சிறுவயது முதல் சினிமா வாழ்க்கை வரையிலான காலத்தை நயன்தாரா பியாண்ட் the பேர்டேல் என்ற பெயரில் நெட்ஃபிளிக்ஸ் ஆவணப்படமாக தயாரித்துள்ளது. இந்த ஆவணப்படம் 18ஆம் தேதி வெளியாக உள்ளது. இதில் நயன்தாரா தனக்கு விக்னேஷ் சிவன் மீது காதல் ஏற்பட்டது குறித்து பேசியுள்ளார். அதில் அவர், பாண்டிச்சேரியில் நானும் ரவுடிதான் படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. எனது காட்சிக்காக நான் காத்திருந்தேன். அப்போது விஜய் சேதுபதி சாருக்கு ஒரு காட்சியை விக்கி விளக்கி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எந்த காரணமும் இல்லாமல் விக்கியை வித்தியாசமாக பார்த்தேன். அப்போது அவரிடம் ஒரு அழகை கண்டேன். அவர் விஷயங்களை விளக்கும் விதம், இயக்குநராக செயல்படும் விதம் அவர் மீது ஈர்ப்பை ஏற்படுத்தியது என கூறியுள்ளார் நயன்தாரா. இதுவே அவரது காதல் கதை. Thank you. மீண்டும் உங்களுடன் அடுத்த சினிமா தகவலுடன் சந்திப்போம். பாய்.